கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா நம்மளோட ரொட்டீன் vlog. கிட்டத்தட்ட நம்ம சேனலில் ரொட்டீன் vlog போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி, இன்றைக்கினாச்சும் நம்ம போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். காலையில் எழுந்திரிச்சு ஒரு மூணு மணி முடிக்க நான் வீட்டில் என்னென்னலாம் வேலை பார்க்குறேன் அப்படின்றத என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நம்ம வாசலில் வந்து நம்ம ஈவினிங் கூட்டாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இவ்வளோ குப்பை விழுந்துடும். எவ்வளோ குப்பை இருக்குது பார்த்தீங்களா? நான் சாணி எடுத்து வந்து தெளிக்கணும். இவ்வளோ குப்பையோடு நான் சாணி போட்டேன் அப்படின்னா அது அப்படியே பிடிச்சிக்கும். அதனால் இப்போது ஒரு ரவுண்டு கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாணி போட்டு திருப்பி ஒரு தடவை கூட்டணும். நேற்று ஈவினிங் நான் ஏன் கூட்டலை அப்படின்னா நேற்று காலையிலேருந்தே ஒர்க்கு. நேற்று காலையில் வாசல் கூட்டினது கூட்டவே இல்லை. நேற்று சாயந்தரம் கொரியர் போட போயிட்டேன். ரெண்டாவது வீடியோக்கு இங்கே ஊருக்குள்ளே பாட்டு போட்டாங்க அப்படின்னு எங்கள் மாமியார் வீடு போயிட்டோம். நேற்று துணி துவைச்சி முடித்ததே ஒம்போதரைக்கு துணி துவைக்க உட்காந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆயிடுச்சு துணி துவைச்சி முடிக்கவே. அதுக்கப்புறம் அலசி காய போட்டு அதுக்கப்புறம் வயிற்றுக்கு பா மாமாவுக்கும் சரி தம்பிக்கும் சரி ரெண்டு பேர்த்துக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து வீடியோ எடிட்டிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு கொரியருக்கு போய் போட போயிட்டு திண்டுக்கல் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதனால் வாசல் கூட்டலை. எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்கள். மணி பார்த்திங்கன்னா அஞ்சு முப்பத்தி எட்டு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி மார்னிங்கில் எந்திரிச்சு vlog எடுத்து. இப்போ நான் போய் வாசலை கூட்டி விட்டு அதுக்கப்புறம் சாணி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
வாசல்லாம் கூட்டி முடிச்சிட்டேன். இந்த சாக்கில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வாசல் கூட்டினப்ப அள்ளி வச்ச இந்த இந்த மாதிரி குப்பை இதில் இருக்குது. இப்போ இதை கொண்டு போய் கொட்டிட்டு திருப்பி இதை அள்ளி வைக்கணும். இப்போ இது ரெண்டையும் இங்கே கொஞ்சம் குமிச்சு வச்சுருக்கேன், அங்கே கொஞ்சம் குமிச்சு வச்சுருக்கேன். இது ரெண்டையும் அள்ளி கொண்டு போய் எரிச்சு விட்றணும்.
ஏன் இது ரெண்டையும் நான் தனித்தனியா அள்ளுறேன் அப்படின்னா, இது கொஞ்சம் பனி விழுந்த மாதிரி இருக்கு. அதுல வந்து பனி இல்லை, இந்த இலையிலலாம் பனி விழுந்து கொஞ்சம் ஈரப்பதமா இருக்கு. அது எரிச்சதுக்கு அப்புறம் அதை போட்டோம்னா கொஞ்சம் டக்குன்னு எரிஞ்சிடல. அதுக்காக மரத்தை வெட்டுறதுக்கும் மனசு வரல. இவ்வளவு குப்பை அள்ளிக்கிட்டு இருக்கேன் டெய்லி. நான் ஷூட்டுக்கெல்லாம் போயிட்டேன் அப்படின்னா ஆயா தான் வந்து வாசலை கூட்டி விடுவாங்க. ஏன்னா வாசல் ஒரு நாள் கூட்டாட்டி அவ்வளவுதான், கன்றோலமா கிடக்கும். சாணியை போய் எடுத்துட்டு வந்துட்டேன். வாசலுக்கு நல்லா சாணியை தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடுப்படி பக்கத்துலேயே போகணும் சமைக்கிறதுக்கு. அஞ்சரைக்கு வாசல் கூட்டினேன். அஞ்சரைக்கு எந்திரிச்ச உடனே வாசல் கூட்டினேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஆறரை. வாசல் மட்டும்தான் கூட்டியிருக்கேன். இந்த சைடு கூட்டி, இந்த சைடு கூட்டி, இந்த சைடு கூட்டி, எவ்வளோ இலை. வாசலுக்கு சாணியை போட்டு விட்டுட்டேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால். இப்போ தானே வாசல் கூட்டி விட்டேன். திருப்பி இலையை பாருங்கள் எப்படி விழுந்து கிடக்குன்னு, விழுந்துக்கிட்டே இருக்கு. இந்த சைடு தண்ணி வேறு வருது. அவங்க பிடிச்சோன்னே நம்ம பிடிக்கணும். இன்னைக்கு நான் வந்து சாம்பார் தான் வைக்க போகிறேன். செவ்வாய்க்கிழமை. நேற்று வீட்டில் எந்த இதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் இருக்கும் நம்ம வீட்டில் சமைச்சே. அதனால் நேற்று வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் தாடிக்கம்பில் போய் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதனால் இன்னைக்கு சாம்பார் தான் வைக்க போகிறேன் நான். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு குப்பையெல்லாம் கொண்டு போய் கொட்டணும்ல, அதெல்லாம் எரிக்கணும். என்ன சோதியம்மா சிரிச்சுக்கிட்டே போற? என்னையெல்லாம் பார்த்தா சிரிப்பா இருக்கா சோதியம்மா? போயிட்டா போயிட்டா.
இந்த ரேஷன் கடையில் கொடுப்பாங்கல்ல எண்ணெய், அந்த எண்ணெயை நான் வந்து காய்ச்சி ஊற்றி வச்சுட்டு அந்த பேப்பர்லாம் நான் தூக்கி போட மாட்டேன். அந்த மாதிரி சந்தைக்கு போயிட்டு வந்தாலும் சரி, எங் எங்கிட்டாச்சும் போயிட்டு வியாபாரம் வாங்கிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்லாம் கொடுத்தாங்கன்னா நான் தூக்கி போட மாட்டேன். அடுப்பில் நான் வந்து ஒரே ஒரு தீக்குச்சியை பற்ற வச்சோம்னா போதும், அந்த பிளாஸ்டிக் கவரை வச்சு உடனே பற்றிக்கும். இந்த ரேஷன் எண்ணெய் கவருக்கெலாம் ஒரு தீக்குச்சியே அதிகம், வேற வழியே இல்லாமல் தீக்குச்சி பற்ற வைக்கிறேன் நான். அப்படியே கிச்சன் பிடிச்சிக்கும். டீ எடுத்துட்டு உட்காரே, அப்பதான் காக்கா கத்தும். மணி பார்த்தீங்கன்னா ஏழு. இப்போதான் நான் உலையவே பற்ற வைக்கிறேன். அஞ்சரைக்கு எந்திரிச்சு வாசு குட்டி வாசு தெளிச்சது மட்டும்தான் என் வேலை. உலைய வந்து பற்ற வச்சுட்டேன். இந்த சின்ன அடுப்பில் வந்து சுடுதண்ணி போட்டுடணும். தம்பிக்கு இன்னைக்கு பால்வாடிக்கு அனுப்பிச்சிடணும். மணி அடிக்குது பாருங்க. வெளியே வந்து சாப்பாடு வந்து வெந்துட்டு இருக்கு. சாம்பாருக்கு வந்து பருப்பு வந்து குக்கரில் வந்து வேக வச்சிருக்கேன். சரி காய்கறிகளை கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு இருக்கேன். தம்பி மாமாவும் இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க. மணி பார்த்தீங்கன்னா ஏழே முக்கால். அதான் சாம்பார் வைக்கணும். ஆனால் நான் வேலைக்கு போகிறப்பெல்லாம் இதே டயத்துக்கு தான் எழுந்திருப்பேன். சட்டு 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 சட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு ஓடிக்கிட்டே இருப்பேன். ஏழே முக்காலுக்குலாம் போய் ரோட்டில் நின்றுடணும். யாராச்சும் வண்டி வந்துச்சுன்னா அவங்களோட சுற்றிட்டு ஓடிடுவேன். அதே டயத்துக்கு தான் எந்திரிக்கிறேன். அப்புறம் அது நம்ம மண்டையில ஃபிக்ஸ் ஆயிரும் போல இருக்கு, நம்ம வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு. அதே மாதிரி தான் வேலை பார்க்குறேன். ஆ சால்ட்டு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ரொட்டீன் vlog எடுத்து நம்ம சேனலில். நான் வந்து சாம்பாருக்கு வந்து பருப்பு வந்து எங்கள் மாமியார் கொஞ்சம் கெட்டியாக தான் வைப்பாங்க குழம்பு. பருப்பு கூட போட்டால் டேஸ்ட் வரும்னு சொல்லுவாங்களா, அவங்க சொன்னாங்க. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், பருப்பை கூட போட்டு விட்டேன். எங்கள் அம்மா அன்னைக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ பார்க்க வந்திருந்தாங்களா, அப்போ பருப்பு கம்மியாக போடு பாப்பா, இப்படி தான் குழம்பு வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குழம்பு நல்லா இருக்கு ஆனால் கெட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இன்றைக்கி நான் பருப்பு கம்மியாக வச்சுருக்கேன். எனக்குமே சாம்பார் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும், கெட்டியாக இருந்தாலும் பிடிக்காது. சரி டேஸ்ட் வரணுமே அப்படின்ட்டு நானும் போட்டு விட்டேன். நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு பச்சை மிளகாயே சாப்பிடக்கூடாது. நம்ம பச்சை மிளகா இல்லாமல் எதுலேயுமே நம்ம குழம்பு வைக்கிறது இல்லை. பொரியல் கீரியல் எல்லாத்துலேயும் பச்சை மிளகாயை சேர்த்துறது. இன்னும் எங்கள் ஊரில் பனி அடிக்குது. இப்போ தான் ஸ்கார்ப்பே கழட்டி போட்டேன். ஷூட்டிங் போயிட்டு வரப்போ மாமா சத்தம் போட்டார். எதுக்காக அப்படின்னா, இன்னும் இந்த கிழிஞ்சு போன ஸ்கார்ப்பே கட்டிகிட்டு இருக்கேன், முதல்ல உனக்கு ஸ்கார்ப் வாங்கி தரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் காலையில் தலையில் கட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்கார்ப் வாங்கி கொடுத்தாரு.
இன்னைக்கு நான் வந்து அவரைக்காய், பீன்ஸ், மாங்காய், உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். சில பேர்லாம் சாம்பாரில் அந்த மாங்காயே போட மாட்டேங்கிறாங்க. நான் எங்கள் எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா இருக்குது. ஆனால் அந்த மாமாவுக்கு வந்து சாம்பாரில் மாங்காய் போட்டு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அந்த அக்கா போடவே போடாது. இவளுக்கு தெரிய மாட்டேங்குது பாப்பா அப்படிம்பாரு என்னட்ட. ஆமாம்மா அப்படின்னு. ஏன்னா அந்த நத்தம் அந்த சைடு எங்கள் ஏரியா சைடெலாம் மாங்காய் சீசன் தான். அது எப்படி சொல்கிறதுனா மாங்காய் சீசன்ற பாருங்க, மாங்காய் தான், மாங்காய் தென்னை மரம் இதுதான் அந்த சைடு அதிகமாக இருக்கும். அதனால மாங்காய்க்கு பஞ்சமே இல்லை. அதனால மாங்காய் சாம்பார் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த சைடு மாங்காய் மரமே இருக்க மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் ஒரே ஒரு மரம் தான் இருக்குது. அதனாலே என்னமோ சாம்பாரில் மாங்காய் போட மாட்டேங்கிறாங்க. அதனால் மாங்காய் மாங்காய் எவ்வளோ தெரியுமா? ஒரு மாங்காய் நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு மாங்காய் எடை, ஒரு மாங்காய் எடுத்தால் நாற்பது ரூபாயாம், ரெண்டு மாங்காய் எடுத்தால் நூற்றி இருபது ரூபாயாம். கிலோ கணக்கில் போட்டு கொடுத்தாங்க. எட்நூறு இருந்துச்சு, அது நூறுரூவான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். என்ன கணக்கில் கொடுத்தாரோ தெரில, தனியாக கூட எடுத்துருக்கலாம். ஒன்றா எடுத்தால் நாற்பது ரூபான்னாரு. எனக்கு சின்ன மாங்காயாக இருந்துச்சு. எனக்கு மாங்காய்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் ரெண்டாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு நூறுரூவான்னு சொல்லிட்டு நூற்றி இருபது ரூபான்னு சொல்லி நூறுரூவான்னு வாங்கிட்டு வந்தேன். போராடி வாங்கினேன். கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து நேற்று வாங்கினோம். வாங்கினதுல வந்து அந்த அண்ணன் சொன்னார், இது போதுமாம்மா அப்படின்னாரு. ஆ போதும்ண்ணே அப்படின்னு. இது எவ்வளோ அப்படின்னு. சும்மா தான் அப்படின்னாரு. சும்மா கொடுக்குறேம்மா அப்படின்னாரு. சரிண்ணே அப்படின்னு. இது பத்தாத மாதிரி இருக்கு, இன்னும் கொஞ்சம் வாங்கவா அப்படின்னு எங்கள் வீட்டுக்கார்ட்ட வாங்கிக்க அப்படின்னாரு. அது ரொம்ப கொடுத்தாரு. இது எவ்வளோண்ணே அப்படின்னு. பத்து ரூபா. இல்லைண்ணே எனக்கு சும்மா கொடுத்ததே போதும் அப்படின்னு அவரும் வச்சுட்டாரு. பில்லுல வந்து போட்டிருக்கிறாரு. அதுக்கு எவ்வளோன்னு போட்டிருக்காருன்னா அஞ்சு ரூபான்னு போட்டிருக்காரு. ஏண்ணே இப்படி போட்டீங்க அப்படின்னு. சும்மா கொடுக்குறேன்னு தானே சொன்னீங்க அப்படின்னு. சும்மா கொடுக்குறேன்னே சொன்னேன், ஆனால் பில் போட்டேன் அப்படின்னாரு. சும்மா கொடுக்குறேன் எதுக்கு சொல்றீங்க, காசு கொடுத்தானே வாங்குறேன் அப்படின்னு. என்னை நல்லா ஏமாத்துறாங்க. என் வீட்டுக்காரர் சொல்றாரு, உன்னையெல்லாம் ஈஸியாக ஏமாத்தி போடுவாங்க அப்படின்னு. சோறு வேற குழஞ்சு வச்சு என்ன சொல்ல போறாரோ தெரியல. ஊற வச்சு போட்டாவே என்னன்னு தெரியல, குழஞ்சிருது சோறு. இன்னைக்கு தான் நிம்மதியா வீட்டுல கஞ்சி குடிக்கலான்ட்டு சோறு வச்சு அது கஞ்சியா போச்சு. எதுவுமே இல்லை வீட்டுல. நேற்று போய் தாலியூர்ல போய் எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இன்னும் சந்தைக்கு இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. கடுகு, சீரகம், மிளகு எதுவுமே இல்லை. ஏன்னா சந்தைக்கு போய் மாச கணக்கு ஆயிடுச்சு. கருவேப்பிலையில இருந்து எல்லாமே நேற்று தான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி குழம்பு வைக்கிறாங்க. சில பேர் என்ன என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, நான் முதல்ல அப்படிதான் பண்ணிட்டு இருந்தேன். பருப்பு கூடயே சீரகம், மிளகு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வேக வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு காயை போட்டு வதக்கிட்டு பருப்பை ஊற்றிடுறாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி தான் காயை போட்டு நல்லா வதக்கி விட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பருப்பு தூக்கி ஊற்றுறாங்க. இன்னும் சில பேர் பருப்பு இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கி விட்டு பருப்பை தூக்கி ஊற்றி விட்டு பருப்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வேற சட்டியில் காய்கறியை போட்டு வதக்கி விட்டு லாஸ்ட்டாக காய்கறியை தூக்கி ஊற்றுறாங்க. நான் எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன். ஆனால் அந்த கல்யாண வீட்ல எல்லாம் செய்வாங்கல்ல சாம்பார், அந்த மாதிரி டேஸ்ட்டு வர மாட்டேங்குது. ஒவ்வொரு நாளும் நல்லா வந்துடுது. ஒவ்வொரு நாள் எப்போ தெரியுமா நல்லா வரும், இந்த அவசர அவசரமாக எங்கிட்டாச்சும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டாக குழம்பு வைப்போம்ல, அப்போ தான் டேஸ்ட் வரும். நான் விழுந்து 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 சமைச்சாலும் டேஸ்ட் வரமாட்டேங்குது. இப்போல்லாம் நான் என்ன பண்ணிடுறது அப்படின்னா, பருப்பு கூட சீரகம், மிளகு, மஞ்சத்தூள் இதை மட்டும்தான் போடுறது. தக்காளி வேறு எதுவுமே நான் போடுறதில்ல. இப்போ நான் மாங்காய் போடுவேன்ல, அது கொஞ்சம் காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் மாங்காய் போடுவேன். ஏன் அப்படின்னா மாங்காய் கரைஞ்சிருது. அதனால மாங்காயை வந்து காய்கறி கூடயே வதக்கி விட்டு போட்டால் தான் அந்த மாங்காய் ஸ்மெல்லு குழம்புல வருது. இந்த மாதிரி நான் போடுற மாதிரி போட்டேன்னா ஸ்மெல்லு வரமாட்டேங்குது. அதனால இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, ஸ்மெல்லு வரணும் அப்படிங்கிறதுக்காக மாங்காய் இப்படியே எடுத்து போட போகிறேன். உடம்பு சரியில்லாமல் இருந்து ட்ரிப்ஸு போட்டது இங்கே தான் ட்ரிப்ஸு போட்டாங்க. ஆனால் இங்கே கை வீங்கிக்கிட்டே வருது, என்னன்னே தெரில. நேற்று பாபா மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன். அப்புறமும் ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. இப்படி செய்ய முடியல. அது பாருங்க, ஃபுல்லாக வீங்குது, என்னன்னு தெரில. தம்பி என்ன பண்ணுறேன்? தூங்குறாங்க. பொறுப்பா அந்த அடுப்பு உள்ளே தள்ளி விட்டு போ. தம்பிக்கு சுடு தண்ணி காயட்டும். இன்னும் ஒரு நாலு நாள் இருப்பேன், நான் கூட்டிக்கிறேன். ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு ஆ
என்னைக்கு? நாலு நாளைக்கு என்னைக்கு?
இருபத்தி ரெண்டாம் தேதி போவோம்.
இன்னைக்கு தேதி என்ன?
இன்னைக்கு தேதி எத்தனைன்னு தெரியல. தேதி பார்க்குற அளவுக்கா பொழப்பு இருக்குது. நம்ம காட்டில் கொண்டு போய் எத்தனை சாக்க கொட்டுவேன்? முதல்ல அப்படித்தான் கொண்டு போய் கொண்டு போய் கொட்டிக்கிட்டு இருந்தேன்.
அது இங்கிட்டு கொட்டினது.
இங்கிட்டு தான் கொட்டுனதே.
புளியா மரத்தை
அவரும் தூக்கிட்டு போக மாட்டேங்கிறாரு.
புளியா மரத்து காட்டில் கொண்டு கொட்டணும்.
அந்த ஒத்த வரப்பு தான் இருக்கு. அந்த ஒத்த வரப்புல எப்படி கொண்டு போறது? ரெண்டு சைடு ரெண்டு சாக்கை கட்டு
இங்கிட்டு இப்படி நேராக போகலாம்ல.
அவர் கொண்டு போய் கொட்டணும்லாயா. இதுல நான் எரிச்சு விட்டு மாசத்துல ரெண்டு தடவை கொண்டு போய் சாம்பல் அள்ளி ஒரு ரெண்டு ரெண்டு சாக்கு கொண்டு போய் வீ காட்டுல கொட்டணும்னா கிடக்குது அப்படின்ட்டு எரிச்சு விட்டுறது.
அது நே நேராக அந்த புளியா மரத்து காட்டில் கொட்டினாக்கா கொட்டுது.
குழஞ்சு வச்சு களி களியா கிடக்கு.
ஆ, எதுக்கு ஊற வச்ச?
புது அரிசி இல்ல, இந்த உன் தம்பி இறந்ததுக்கு இளவுக்கு வந்தது.
ஆ, அந்த அரிசியத்தையும் போட்டு ஆண்டவன் தீர்த்தேன் போ. கீழே கொட்டி மேலே கொட்டி தீர்த்தேன். இந்த இப்போ சோறு என்ன புளிச்சோறுன்னு தெரியல, என்னன்னு தெரியல. அதை கிண்டி வச்சுட்டு போயிருக்கிறா.
நீ அங்க சாப்பிடாட்டி அங்க சாப்பிட முடியாட்டி இங்க சாப்பிடு.
சோ
என்ன சோறுதையும் கொஞ்சம் குழப்பம் போச்சு. போ.
இந்த கோழி குஞ்சு குஞ்சு பூரா மேற்கால பக்கம் போயிடுச்சு.
ஆ
அதெல்லாம் க இந்த கொல்லைக்குள்ள க அடைச்சி விட்டுட்டு அப்புறமேலு வரேன்.
ம் சரி சரி. பேரனை பார்க்க போறியாக்கா அங்க மாரம்பாடியே?
அது இந்த அது சொன்னாங்க, இன்னும் ரெண்டு நாள் போகுது, எங்கே என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆ
ம்
யோசி குளிச்சுட்டான், பால்வாடி போக போறா. யோசித்து குளிப்பாட்டியாச்சு. சாப்பிட விட்டு பால்வாடி காமிச்சு விட்டுருந்தது. இங்க பாருங்க, ஐயையோ எப்படி இலை கொட்டுது பாருங்க காத்துக்கு. காலையில கூட்டி விட்ட வாசம் மாதிரியா இருக்குது இது.
காலையெல்லாம் கூட்டினது பூரா காஞ்சிருச்சு. பனியாலம் முடிய போதில்ல.
பாதா மரத்துல இலையே இல்லை, எல்லாம் பழுத்து இருக்குது, கொட்டுறதுக்கு தயாரா இருக்கு எல்லாம். நம்ம சாப்பிட விட்டு கிளப்பி விட்டு சாப்பிட விட்டு பால்வாடிக்கு அனுப்பிச்சு விட்டு எனக்கு பொட்டு பொருளாக அடிச்சு விட்டு சாப்பிட விட்டு பால்வாடிக்கு அனுப்பிச்சு விட்ருவோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒன்பது. இப்போ தான் வேலை முடிஞ்சு. ம் கை எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பாடு, சாம்பார், அப்பளம், ஊறுகாய் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏஜி நல்லா இருக்கா சாப்பாடு? நல்லா இருக்கா? அப்பளமா தின்னு நீ. அவனுக்கு நாங்கள் வந்து வெள்ளை கலர் அப்பளமாக எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா கலர் அப்பளம் அவனுக்கு கொடுக்க மாட்டோம், அதுக்காக.
சாப்பிடு.
குளிச்சுட்டு வந்துட்டான், டவுசர் மட்டும் போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஏன் அப்படின்னா போட்டு போகிற அடிச்சுட்டு சாப்பிட விட்டோம் அப்படின்னா மூஞ்சி கைகள் எல்லாத்தையும் உழப்பிடுவான். அப்புறம் திருப்பி ரெண்டு வேலையாக இருக்கும். அதனால் நான் சாப்பிட விட்டுட்டு தான் போட்டு போகிற அடிப்பேன். என்னம்மா கையில் காசு இல்லடி மணி. அம்மா சம்பளம் அம்மா சம்பளம் வாங்கி வாங்கி தரேன் சரியா? இப்போ தலை சீ விட்ட மண்டை மாதிரியோட வச்சிருக்க. தம்பி என்கிட்ட கீழே விழுந்து மூக்கில் அடிபட்டுருக்கு, அதனால அப்புறம் ஓடு அப்பா கூட ஓடு. அந்த வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வர்றப்ப தண்ணி கொடுத்துடணும்.
எதுக்கு எதுக்கு
எதுக்கு ஆ நேற்று கொடுத்து விட்ட தண்ணியா கொடுத்து விடுவாங்க?
திரும்ப திரும்ப பேசுற, திரும்ப திரும்ப பேசுற. என்ன மூணு மாசம் அந்த குடத்துல தண்ணி இருந்துச்சு, நான் அந்த தண்ணியை திருப்பி கொடுத்தேன்.
கேட்டா கொட ஏயா குடத்துல சுத்தமா மூடி வச்சிருப்பான். அதுக்கும் குட தண்ணியை டெய்லி மாத்திக்கிட்டா இருக்க முடியும். மாசத்துக்கு ஒருக்கதே நல்ல தண்ணி வருது.
வாட்டர் can தண்ணியை டெய்லி மாத்திட்டா இருப்பாங்க.
என்னது
வாட்டர் can தண்ணியை டெய்லி மாத்திட்டா இருப்பாங்க.
இப்போ அதை எடுத்துட்டு வர்றதுக்கு சோம்பேறி.
ஏய் அவன் கா
பால் வாடிக்கு போகாம எப்படி போடா. இலே கையில காசுல அம்மா சம்பளம் வாங்கி வாங்கி தரேன்.
அவன் கெஞ்சிக்கிட்டு இருக்கிற. ஏய் நான் விரட்டி உள்ள முதல்லங்க.
என் பிள்ளைய முன்னாடி மிரட்டிக்கிட்டு இருக்காத. மூக்குல கை வைக்க கூடாது. சரி ஓடு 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 போய். சோனித்து போயிட்டானா பால்வாடிக்கு? ஆ அம்மா வீட்டில் எலுமிச்சம்பழம் வாங்கி ஜூஸ் போட்டு வைக்கிறேன் சரியா? கையில் காசு இல்லடி, நாளைக்கு வாங்கி தரேன் அம்மா, நாளைக்கு நாளைக்கு வாங்கி தரேன். சரி போ. சரி அத்தைங்களுக்கு கண்ணு வெட்டு. சரி இந்த இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, நீ பண்ணு, அம்மா வாங்கி தரேன். அங்க பார்த்து பண்ணு, அங்க பார்த்து பண்ணு. தங்கப்புல இன்னைக்கு உங்க அப்பங்கிட்ட குத்து வாங்குறது உறுதி. போடா எந்திரிச்சு போடா. வாய்க்குள்ள வரல. ஏய் சரி அம்மா வாங்கி வைக்கிறேன்.
அந்த கல்லு நூறுரூவா. எந்த கல்லு
ஏ அது அது ரொம்ப சின்னதுங்க.
எடுத்துக்கலாமா? நீ அது அவ்வளோ பெருசாக வச்சு என்னடி பண்ண போற? வளர்த்தியா ஏற்றுவீங்க கட்டலை.
கட்லு வளர்த்தி ஏத்த மாட்டாங்க. அது எப்படி அந்த கம்பி உள்ள இறங்கும்?
உயரமா இருக்குமா? உயரமா இருக்கணும். அந்த புதுசு அதுவும் இறங்குமா?
ஆ அத பாரு,
ஏய் அது அவ்வளோதான் வரும்.
புஷ் அவ்வளவு வராதுன்றேன். வீடியோ இருக்கு பாரு வேணா.
இல்லையா? உயரமா இருக்கு வீடு வாசல் தொடர்ச்சியா செஞ்சா
உயரமாக இருக்கிறது இல்லைக்கா, சின்ன பையில இருக்கேன்.
ஓய் you super
பாட்டு
அப்படி உங்க இஷ்டப்படி எடுங்கப்பா.
புஷ் அதுல இறங்காதுங்க, அந்த இதுல இறங்காது.
இப்போ பெருசு அது அது இறங்காது.
அஞ்சடி கட்டலுக்கா இறங்குமாக்கா?
சரி கொடுங்க, இதுலேயே நாலு கொடுங்க. இல்லை கம்மி பண்ணிக்கோங்க. ரெகுலராக வந்து எடுக்கிற ஆளுங்க தான்.
நல்லா
இரநூறுவா போடுங்க. எவ்வளோ? இரநூத்தம்பது ரூபா.
இல்லை இல்லை இரநூறுவா தான். முந்நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா போட்டுக்கோங்க.
பெருசு.
ஓய்
எங்க வாமா
வரேம்மா. எங்கம்மா போலாம்?
அம்மா இதை புரியுமா?
யானே
ஆமாம், நீ ஒரு கல்லை புரியுமா?
அம்மா
அப்பாடா கல் வாங்க.
நல்ல கல்லாக கொடுப்பா.
தூக்க முடியலப்பா என்னால, தூக்க முடியலப்பா. அம்மையோ அம்மா வீடியோ எடுத்துட்டேன்டா. வாய்க்குள்ள வரல வைக்க கூடாது.
இங்க வாமா, வா யானைய பார்க்க.
எங்கம்மா எங்க போலாம்? யானையை பார்க்கலாமா? ஏய் நாய்க்குட்டி, குட்டி நாய். ஏ இங்க வா, ரோட்டுக்கு போக கூடாது, இங்க வா. ஏ ரோட்டுக்கு போயிடா தம்பி. ஏங்க இந்த இந்த மாதிரி கூட பாரு. இல்ல கீழே சதுரமா இருக்கு. ஏ யோஜி ரோட்டுக்கு போயிடாத சாமி, இங்க வா சாமி. இல்ல ஹைட் இல்ல.
இந்தா, இது ஹைட் கம்மியா தானே இருக்கு.
சரி,
ரோட்டுக்கு போகாதவா, பைபாஸ்.
இது எவ்வளோப்பா? சரி, இதுல
இது உயரம் வச்சு பாரு, உயரம் கம்மியா இருக்கு.
ஆ சரி, இதுலேயே நாலு கொடுத்துருங்க.
உயரம் கம்மியா தான் இருக்கணும். ஏன் சாமி?
என்னப்பா? இந்த வரேன் வரேன், கல் எடுப்பா.
யானைய பார்க்கலாம்.
யானை பார்க்கலாமா?
ம்,
இதில் கூட கொடுத்துருக்கேன். காசு எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தேன்.
இங்க இங்க இருக்கிற கண்.
நான் சண்டை பார்க்காம காசை கொடுத்துட்டு
அப்ப இங்க வாப்பா, இங்க வாப்பா, வா, அங்க வா.
வர்றேப்பா.
இந்த இங்கே ஒண்ணு இருக்கு பாருங்க.
இதில் ஒன்று இருக்கா? ஆ,
இருக்கா?
இருக்கு இருக்கு.
இந்த ஒன்று வேணும்ல, அப்படி பார்த்தேன்.
இந்தா இங்கே ஒண்ணு இருக்கு.
இன்னொன்று
அங்க கீழே ரெண்டு இருக்குங்க.
எதுக்கு?
அம்மா இங்க வாவி.
அதில் அந்த இதில் ஒன்று இருக்கா?
இந்தா மேல ஒண்ணு இருக்கு பாரு.
அது வேணாம், அது வேணாம். இல்லைக்கா, அங்கே பக்கத்தில் இருந்து ஒன்று. நான் ரெண்டு ஒன்று எடுங்க. ம்,
கல் நல்லா இருக்கான்னு பாரு, கல்லு நல்லா இருக்கான்னு பாரு.
அங்க வாப்பா.
ஆ,
அப்பா அப்பா, ஏய் வாங்க.
இல்ல உயரம் தம்பி அவன் மேல ஏறி இறங்குவான்ல, அதுக்காக சொல்றோம்.
சைஸ் எல்லாம் ஒரே சைஸ் தானே?
One two three.
இருக்கான்னு பாரு அந்த சைடு போய்.
ஒரு கல் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கு.
பாப்பா பதவி பேரு போடுறீ. அம்மா அப்பங்க வாப்பா.
இங்க பாரு, புத் புத்தர் வந்து செஞ்சு தண்ணிக்குள்ள வச்சிருக்காங்க, ஊற வச்சிருக்காங்க.
சரி அப்பா, அது
அம்மா
யானை வேணுமா? அந்த யானை வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவ?
அம்மா இந்த
ஆ, அந்த முருகன் சிலை, இது வந்து முருகன் சிலை. முருகன் சிலையை வந்து ஒரு தொட்டி மாதிரி செஞ்சு அந்த தொட்டிக்குள்ள வச்சிருக்காங்க. அதுல தண்ணி ஊத்தி வச்சிருக்காங்க, பூவெல்லாம் போட்டிருக்காங்க. விநாயகர் சிலை இருக்கு. இவனுக்கு இப்ப இந்த யானையை வாங்கி கொடுக்கணும். ஏ சாமி?
ம் நானு கூக்குது.
ம், யானை பிடிக்குமா?
ம்
அந்த யானையெல்லாம் உடச்சு போடுவா.
அம்மா ஆமா, போட்டுருக்காங்க.
காசு இல்லடி அம்மாட்ட.
அப்பா காத்து இருக்கு.
அப்பாட்ட தான் காசு இருக்கு, உன்கிட்ட காசு இல்ல அப்படிங்கிறியா?
யானை.
கட்டிலுக்கு கல் வாங்கணும் அப்படின்னு சொன்னேன். சொன்ன கொடுமைக்கு என்னையே தூக்க விட்டாரு.
அப்புறம் என்ன இதுக்கு ஜேசிபி வந்தால் தூக்கிட்டு போகிறது?
யானை ஒண்ணுப்பா, யானை.
என்னப்பா யானை வீடு கட்டி வச்சுக்கலாம்ப்பா. வீடு கட்டி யானை வாங்கி வைக்கலாம்.
ஆ இன்னொன்னு யானைப்பா.
எங்கப்பா? வா காட்டு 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 காட்டு.
இந்த
எங்கே இருக்கு யானை?
இந்த
இன்னொரு யானை எங்கே இருக்கு?
இந்த அங்க இருக்கு.
சரி, இது என்னது? இது என்னது?
பெரிய யானை. ஆ சிங்கம்.
அது என்னது? ம் இது இது என்னது?
ம் ஆ தா சாமி.
அது சாமி.
என்னடா அப்படி சொல்ற? முதல்ல யானை யானை என்ன?
பால்வாடி முடிஞ்ச உடனே தம்பி வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்தோடனே இந்த மாதிரி நான் கட்டிலுக்கு கல் வாங்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால் நானும் மாமா தம்பி மூணு பேரும் பைக்கில் தான் போயிருந்தோம். போயிட்டு கல் வாங்கிட்டு வீட்டுக்கு வரதுக்கே மணி வந்து மூணே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.